பச்சை பசையெல்லாம் இப்போ தினமும் தண்ணி ஊற்றுறதுனால தான் உண்மைக்குமே வந்து இப்படி இருக்குது. ரப்பர் பேசனும் ஆங்காங்கே பொச்சுகளும் இருக்குது. இதை வச்சு தான் இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் செய்ய போகிறேன். இப்படி இருக்கிறது இவ்வளவு அழகாக வரப்போகுதுண்டு இன்னும் சற்று நிமிடங்களால் என்று பாருங்க. பார்த்தீங்களா, முதல்ல இருந்த கற்களுக்கும் எப்படி இருந்தது இப்போ இப்படி ஆயிடுச்சு. அரை மணி. செல்லக்குட்டி என்ன இது செல்லக்குட்டி
எல்லாம் குடும்ப வீட்டை வர குளிச்சுட்டு நிற்கிற விடியா.
குளிச்சுட்டு நிற்கிறாரு என்ன?
இது அப்படியே பரைய வேற. நான் வைக்க ஒரு கொஞ்சம் வச்சுனா இப்போ பாத்துக்க மேலே வச்சு நான்.
நானும் வீட்டை போய் ஜப்பான் ரோஸும் வேண்டி கொண்டு வந்து வல்லார சாடிக்கு அப்படி வச்ச நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிமாலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இப்போ வந்து இதில் இருக்கிறதான அந்த மண் பைகள் வந்து தண்ணி தடாத்துக்கிட்டே இருந்தது எல்லாமே காஞ்சி போயிருக்கணும். முதல்ல வந்து தண்ணியை நிரப்பி கொஞ்சம் ஈரப்பதமாக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரப்பதமாக்கி போட்டு மணி பிளான்ட்டை வந்து நாங்கள் தண்ணி தடாத்திலே வைக்க போகிறோம். வடிவாக இருக்கும். அப்படியே வந்து சுத்த வேற வட்டமாகவே இருக்கிறனாலே அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகாக இருக்கும். ஓகே. உண்மைக்குமே இப்போ நாங்கள் வந்த நாள்லேருந்து தொடர்ச்சியாக தண்ணிகளை ஊற்றுற நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல ஒரு செழிப்பாக வருது. இங்கே பாருங்க, நல்ல புதிய புதிய கிளையெல்லாம் இதுலேருந்து உருவாயிருக்கு. இப்போ வந்து முன்னுக்கு வச்ச சாடிக்கு கூட அப்படித்தான் எல்லாமே வரும்போது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது கருகி போய்த்தானே இருந்தது. இப்போ வந்து தினமும் தண்ணிகளை ஊற்றுனாடி நல்ல ஒரு மாற்றம். இந்த சாடியில் கூட பாருங்க எல்லாம் இவ்வளோ பச்சை பசையெல்லாம் இப்போ தினமும் தண்ணி ஊற்றுறதுனால தான் உண்மைக்குமே வந்து இப்படி இருக்குது.
இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கற்கள் எல்லாம் ஆங்காங்கே இருந்துச்சு. அப்படியே தெரிவு செஞ்ச கல் அப்படியே இருக்குன்னு வட்டமாக அடுக்கி கிடக்கு பார்த்தீங்களா. மணி பிளான்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பைக்கு போட்டாச்சு. நம்ம கொண்டு போய் அதாவது வந்து வீட்டின் முன்பகுதியில் ரெண்டும் அப்புறமா தண்ணீர் தடாகத்துக்கிட்டையுமே வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி விட்ட கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தண்ணி தடாகத்துக்கு வந்துட்டோம். இது நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே இருக்குது இந்த வேலைத்திட்ட பகுதி. பாருங்க எவ்வளோ எல்லாம் இருக்குன்னு. அதாவது கட்டிடம் வந்து புதுசாக இருந்தாலும் ஆங்காங்கே எல்லாமே அப்படியே என்ன சொல்கிற குப்பையும் கஞ்சலும் ஆண்டி இருக்குது. அதே நேரம் வந்து ஒன்று சொல்லணும், காலையிலே வந்து நான் வீடியோவை எடுக்கிற நாடி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ நான் வீடியோ நாடி கொஞ்சம் ரெடியாகித்தான் தருவேன். ஆகவே தெரியாது காலை பொழுது தானே. இப்போ வந்து நேரம் சரியாக 7 மணி என. அப்போ என்னுடைய காலை நேரத்து இதில் வந்து வெயில் வரக்கு முன்னே தான் இப்படியான வேலை திட்டங்களை செய்யணுன்றதுக்காமையே தான் இப்போ நான் செய்துட்ருக்கிறேன். இப்போ அதனால தான் இப்போ நான் காட்டையில் வேலை திட்டங்களை காட்டி கொண்டிருக்கேன். இங்கே பாருங்க உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்கிறது, இவ்வளவு அழகாக வரப்போகுதுண்டு இன்னும் சற்று நிமிடங்களாலேண்டு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த இடத்துல தான் இருக்கோம். இந்த அடுக்கு மூண்டாக இருக்குது. இதில் ஒரு மணி பிளான்ட்டு, அப்புறம் இதில் உண்டு, அப்புறம் இடத்துலேயே ஒன்று வைப்போம். வைக்க தான் அது அப்படியே சுத்த வர நல்லா வளர்ந்துருக்கேக்க நல்ல வடிவாக இருக்குது. உண்மையிலேயே சுபாஷின் கற்பனை திறனுக்கு வந்து நான் ஒரு சல்யூட் சொல்லுவேன். என்ன இதற்கான சொன்னால் இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க என்ன இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி கிளி உண்டு உண்டு இப்படி பார்க்குறது. அதுக்கேற்ற மாதிரி இந்த மரங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நல்ல வடிவாக அமைஞ்சுதான் வந்திருக்கு, நல்லா இருக்கு. பார்த்தீங்களா, நல்ல ஒரு நேச்சுரலாக இருக்குது என்ன. ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த சின்ன சாடிகளுக்குள்ளே இருக்க கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி விட போகிறோம். விட்டோன்னே எனக்கு இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு நிறைய தண்ணி எல்லாம் விட்டு ஆகாய தாமரை போடணுமென்று சுபாஷ் அதுக்கு மறக்கிறார். என்று சொன்னால் அடிக்கடி தண்ணி மாற்றணுமாம், அதனால் இப்போ வேணாமென்று சொல்லிட்டு சரி என்னப்பா நான் அதை விட்டுட்டேன்னு இருந்தாலும் இன்றைய தினம் வந்து இவைகளை நான் சுத்தம் செய்ய போகிறேன். இந்த பகுதி இப்போ கொஞ்சம் குப்பையும் குழாம இருக்குன்னு தான் நான் கண்டு விட்ட குட்டீஸ்கள் வந்தாலும் இந்த பக்கம் நார்வேல அவை இந்த ஃபேர்வைக்கே நல்ல அழகாக இருந்துச்சுன்னா ஆட்கள் வந்து இதில் தான் வந்து விளையாடுவினோம். பார்த்தீங்களா எவ்வளோ குப்பையாண்டு வேமரத்து பக்கத்தில் நிற்கிற நாடு இது ஒரு சரியான குப்பையாக இருக்கு. ரெண்டு மணி பிளான்ட்டை வந்து அங்கே வீட்டின் முன்பகுதியில் வச்சு கிடக்குது. ஓ இப்படியே இந்த சைட்டாக இப்போ நீங்கள் பார்க்குறது இப்படியே இதால் வளர்ந்து இப்படியே போகணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டையும் முன்பகுதியில் வச்சு கிடக்கு. மீதியான மூண்டையும் வந்து தண்ணி தடாக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் மூண்டு இருக்குது. இந்த மூண்டுலேயும் வந்து ஒன்று கீரை வைப்போம். இதுலையா வச்சா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் அப்படியே சுத்த விரவாகவே வளரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இதுலேயே ஒன்று வச்சாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து அடியில் உள்ளதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடவும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி தடாகம் வந்து இயன்ற அளவு உண்மைக்குமே துப்புரவாக்கியாச்சுது. மற்றது வந்து சாடிக்கு இருக்கிற கன்றுகளுக்கும் தண்ணி விட்டாச்சுது. கொஞ்சம் காலமாக எல்லாமே வறண்டு இருந்தது. இது எல்லாமே வந்து தினமும் தண்ணி ஊற்றுற நாடி நல்ல ஒரு செழிப்பாக வரும்.
தண்ணி தடாமெல்லாம் நாங்கள் துப்புரவாக்கி இப்போ நேரம் சரியாக 7:30 பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த என்ன சொல்கிற வெயில் வரக்கு முன்னே ஒரு ஒரு இடமா ஓடி ஓடி செய்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதாவது வந்து அங்கே தொட்டி அடி தான் நாங்கள் கொஞ்சம் வடிவாக க்ளீன் பண்ண போகிறோம் முன் பக்கம் எல்லாம். இப்போ இதில் பார்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புங்க மரம் பாருங்க. அதாவது வந்து இது நல்ல சடைச்சு இப்படி குடியிலா வளர்ந்தோண்டு வந்து அப்போ சுபாஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் கிளைகள் எல்லாத்தையும் வெட்டிட்டார். என்னென்னு சொன்னால் உயர்ந்து நல்லா வளரணுமென்று சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்ந்து நல்லா வளரணுமென்று சொன்னதுக்காக சைட் கிளைகள் எல்லாத்தையும் வெட்டி போட்டார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நடப்பாதை நாங்கள் துப்புரவாக்க போகிறோம்னு சொன்னதுக்காமே இப்போ இதில் உள்ள புல்லு எல்லாம் கொஞ்சம் செதுக்கிட்டேன். எல்லாம் அழுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லுக்கு குறைவில்லை இங்கேன்னு சொன்னால் கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் நிறைய போட்டவர் இந்த போன வருஷம் அடியில் இவ்வளோ குருநாள் கல்லெல்லாம் இருக்கும். கல்லுகளை அப்படியே உண்டா அடுக்கி அள்ளி போட்டால் அப்படியே என்ன செய்யலாம்டா, மரத்தை சுற்றி அடுக்கலாம். பாருங்க தொட்டிக்கு முன்னால் அப்படின்னு பாருங்க இவ்வளோ அசிங்கமாக இருக்கு. இஞ்சாலும் நல்ல ஒரு அழகான மாமரம் நிற்குது, எதுவுமே இப்படிவா தெரியல. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் அந்த நட பாதையை க்ளீன் பண்ண நேரம் இருக்கேக்க கொண்ட கொண்டா பார்த்து பார்த்து செய்யணும். காலையில் வந்து 7 மணிக்கே வேலையில் ஆரம்பித்து, காரணம் என்னென்னு சொன்னால் வெயில் வரக்கு முன்னும் ஓடி ஓடி செய்யணும்னு சொல்லி ஒரு மாதிரி 8 மணிக்குள்ளேயே வேலை திட்டமாக வந்து நினைச்சதன்படி காலையில் வந்து முழு எல்லா கன்றுகளுக்கும் முடிவாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தண்ணி தடாம வந்து இந்த க்ளீன் பண்ணி நம்ம அப்போ வந்து மணி பிளான்ட் எல்லாம் வைக்க வேண்டியதில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன நினச்சினா இன்றைக்கு வந்து கிணத்தடியில் நடப்பாதை துப்புரவாக்கணும்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அமைய வந்து பாருங்க எப்படி நல்ல சூப்பரான முறையில் வந்து நடப்பாதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்களா, முதல்ல இருந்த கற்களுக்கும் எப்படி இருந்தது இப்போ இப்படி ஆயிடுச்சு. அரை மணித்தியாலத்துக்கு இந்த இடத்துல தான் கூடுதலாக 8 மணிக்குள்ளே சரியான வெயிலாக இருக்கும். அப்போ உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நல்ல அதே நேரம் வந்து இதில் வெயில் வேலை செய்துட்டு நிற்க நல்ல காத்தோட்டத்தோட சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நடப்பாதையெல்லாம் துப்புரவாக்கியாச்சு. அப்படியே இந்த அழகான மாங்கன்றுக்கிட்ட இந்த நாளும் டிஸ்டர்ப் ஆயிருந்தான புட்களை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பார்த்தீங்களா அப்படி ஆக்கிட்டேன். அதை விட இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ. பார்த்தீங்களா, இப்போ நான் சொன்னதான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். இப்போ நீங்கள் பார்க்குறது அதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரப்பர் பர்சனும் ஆங்காங்கே பொச்சுகளும் இருக்குது. இதை வச்சு தான் இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராமத்து புறங்கள்ல எல்லாம் என்ன சொல்கிறேன்னா வீடு வழியே இப்படி செய்வினோம் என்ன, அதாவது வந்து தேங்காய் பொச்சை உரிச்சிட்டு அவ என்ன செய்யணும்னா பெரிய மாட்டினம் அதை பயனுள்ளதாக வந்து ஒரு மரக்கன்றுகளுக்கு நடுற மாதிரி இருப்பேன். அதே மாதிரி தான் நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஞ்ச் கோமிலேருந்து நிறைய தேங்காய் உரிச்சிட்டு வந்து அந்த பொச்சுகளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுனேன். என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பாருங்கோ. இப்படியே வச்சுட்டு மிக நல்ல அழகாக இருக்கும். நிறையவா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஒரு கண்டுகளுக்கு அடுக்கி விட நல்ல வடிவாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பொச்சுகள் வைக்கிறவ, ஒரு சில பேர் வந்து அதாவது வந்து என்ன சொல்றது சிரட்டைகள் வைக்கிறது நல்ல வடிவாக இருக்கும் உண்மைக்குமே. பார்த்தீங்களா எப்படி இருந்த பொச்சு எப்படி ஆக்கிட்டேன், இந்த கூடாரம் ஆக்கியாச்சு. பார்த்தீங்களா பசனையும் பார்த்தீங்களா என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பர்சனை எப்படியே இருக்க வச்சுட்டேன். பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதுக்கு இப்போ நான் என்ன செய்ய பண்ணுவேன்னா ஃபுல்லாக நல்லா மண் போட போகிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா அணுகிட்ட போயிட்டு, நீங்கள் ஏற்கனவே அணுகிட்டையும் பார்த்துருப்பீங்களா, அதாவது வந்து நிறைய ஜப்பான் ரோஸா அங்கே வச்சிருக்கேன் அணுவாக்கள். அப்போ அதை போலவே இந்த முன்னுக்கு நான் வச்சா இந்த ஜாடிக்கு வடிவாக இருக்கும். இன்றைக்கு இது வந்து நான் ஏற்கனவே போட்ட திட்டம்னு சொல்லிடலாது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து கிணத்தடியில் நடப்பாத துப்புரவா கேட்க இந்த பர்சன் தெரிஞ்சது. ஸோ கொச்சும் தெரிஞ்சா இதையும் வச்சு ஏதாச்சும் ஒன்று செய்யணுமென்று இருந்தேன். அதற்கமையத்தான் அது நடக்கும். நாங்கள் காலை பொழுதுல வந்து வேலை செய்யக்குள்ள மிகவுமே நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். வெயில் ஏறிச்சுன்னு சொன்னால் அது எங்களை அறியாமல் ஒரு சோர்வு உண்டாக்கிடும்.
பாருங்க, இதில் ஒரு பூச்சி. இதெல்லாம் வந்து ஒரு காஞ்ச சருகான இலை பக்கத்தில் இருந்தால் தெரியுமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது என்ன பேருன்னு தான் தெரியல பூச்சிக்கு. ஆனால் அப்படி கலர் கலராக இருக்கும். பச்சை மரத்தில் நின்றா பச்சை பூச்சி மாதிரி தான் இருக்கும். பச்சை மரத்தில் நின்றா பச்சை பூச்சியாக இருக்கும். இது வந்து சரியாக காஞ்ச சருகு மாதிரியே இருக்கு. இப்போ சொல்கிறது கும்பிடு பூச்சி. அதாவது வந்து இதை தொட்டாலே டக்குன்னு அந்த முன் ரெண்டு கையையும் எடுத்து கும்பிடுமாம் இந்த பூச்சி. அதனால தான் இதுக்கு பேர் வந்து கும்பிடு பூச்சி. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து கன்று வைக்க போகிறோம் தானே. இப்போ அதனாடி வந்து இந்த மண்ணை வந்து ஈரப்பதமாக்கும் ஈரலிப்பு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, இந்த பெரியம்மா வீட்டு நின்ற ஞாபகங்கள் எல்லாம் வருது. ஒரு ஒரு விஷயங்கள் செய்யக்கேயும் ஒரு அதாவது வந்து கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்தினா பாருங்க. ஓகே, இதை சுற்றி தண்ணி ஊற்றி விட அப்படியே இறுகிடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதை இன்னும் அழகுபடுத்துகிற விதமாக தான் இப்போ anu வீட்டையாக நான் ஜப்பான் ரோஸ் கொண்டு வந்து நடப்போம். பாருங்க, அதாவது வந்து பாருங்க, 8 மணிக்கு கண்ட வேலையை முடிஞ்சது. இவை இன்னும் நித்திரி அலலும் வேலை. அங்கே 3 பேரை பாருங்க எப்படி படுத்திருக்கணும். வந்து ரொம்ப குட் மார்னிங், குட் மார்னிங். ஆ ஆ வாங்க வாங்க. ஹலோ, இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரு நாய்கள். கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒன்று கேட்பினோம். என்ன இவ்வளோ புஷ்டியாக அங்கங்கே நல்ல காற்றுல நித்திர கொள்ளினோம். இன்னும் ரெண்டு குட்டியை காணையில் வாக்கிங் போட்டுனா அதிகாலை தானே இப்போ அதனாடி வாக்கிங் போட்டுனோம் போலடக்கு. இவன் சிலர் போயிட்டு வந்தால் இவ்வளோ நித்திரை அடிக்கணும் வரையும் அங்கே பாருங்க. ஆனால் அம்மைக்குமே பெரிய வளவும் தானே. ஆகவே நிறைய நாய்கள் நிற்கிறதும் நல்ல மேன்னு சொன்ன சொல்லுவாங்க வந்து ஸ்னேக் ஏரியாண்டு. அப்படியே இருக்கும்போது ஆங்காங்கே நிறைய நாய்க்குட்டிகள் நிற்கிறனாடி எந்த விதமான ஒரு பாம்பு பூச்சி என்று சொல்லி வரவிடாது. மற்றது வந்து எனக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பு. கேமரா பூட்டி இருந்தாலும் குறிப்பாக வந்து நான் கேமராவை நம்புறேல. அவ்வளோத்துக்கு வந்து நாய்க்குட்டிகள் நேற்றைய தினம் கூட நான் தான் உணர்ந்தேன். கிச்சனுக்கு கண்டு சமைச்சு கொண்டு இருக்கும்போது எல்லாரும் ஓடிட்டு வாங்க சத்தம் போட்டுக்கணும். அப்போ அந்த அலர்ட்டே ஒன்று காணும். சரி மக்களே, அப்போ இன்றைக்கு வந்து காலையிலேயே நான் எழும்பி அதாவது வந்து மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றினது மட்டுமில்லாமல் நினைச்சது கம்மியை வந்து நல்லா சூப்பரான முறையில் எல்லா வேலை திட்டங்களையும் வந்து முடிச்சிட்டேன். உண்மைக்குமே அந்த என்ன சொல்கிறது, மனசுக்கு வந்து நல்ல நிறைவாக இருக்குது. அதாவது வந்து காலையிலே சொன்னதுக்காமே நல்ல வேலை திட்டங்கள் எல்லாம் செய்து போட்டு அப்படியே நின்று நான் செய்த வேலை திட்டங்கள் எல்லாம் பார்த்து அழகாக இருக்கும்போது அது வந்து மனசுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. இதுலேருந்து என்ன சொல்ல வரணும்னு சொன்னால், இதுதான் அந்த சொந்த வீட்டை வந்து நேசித்து ஒரு வேலையெல்லாம் செய்யும்போது அதிலேருந்து புறப்படுறதான சந்தோஷம். இதை வந்து ஒரு நாங்கள் இருக்கிற வீடு வள வந்து உண்மையாக நேசிக்கிறவர்களுக்கு இதனுடைய உண்மத்துவம் தெரியும். பார்த்தீங்களா, தண்ணி தடாங்கள எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இன்னும் நாட்கள் கடந்து பார்க்க இந்த மணி பிளான்ட் எல்லாம் வளர்ந்து அப்படியே சுத்த வேற இருக்கேக்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். என்ன ஓகே, 100 எனக்கு ஏன் ஆ நினைக்க வரணும். Thank you. ஏன் உங்களுக்கு குரல் அடைச்சிட்டுது
ஒரே தடி தடிமளவு
அப்படியே? ஆ உடம்ப பாருங்க, ஒருக்கா வேத பிடிங்க.
கொண்டு வாங்க.
என்ன வாங்க செல்லக்குட்டி, செல்லக்குட்டி என்ன இது செல்லக்குட்டி
எல்லாம் குடும்ப வீட வர குளிச்சுட்டு நிற்கிறது விடியா.
குளிச்சுட்டு நிற்கிறாரு. என்ன செல்லக்குட்டி என்ன அப்படி பார்க்குறாரு பூஞ்சி பூஞ்சி. நாங்களும் கொண்ட விட்டு நல்ல பூங்கொண்டு எடுக்க வந்திருக்கிறோம். அதாவது வந்து இது எப்பன் ரோசா பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுண்டு.
அப்பான் ரோசா பேப்பர் புருமில்ல கார்ல பேப்பர் கார்ல புருமில்ல உங்களுக்கு பேப்பர் கார்ல கார்ல.
காரில் கொண்டு போகிற பார்த்தீங்களா?
ஓகே, ஒரு ஒரு கண்டா வந்து நான் 100 ரூபாய்க்கு முதல் வாங்கி வச்சேன்.
கணக்கையில் ஒரு அளவா தந்தா சரி, கொஞ்சம் தான். இப்போ நானும் சாடியெல்லாம் வா, நம்ம இப்படியே போயிட்டு போவோம்.
இல்லை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் அலுவல் இருக்கு, நான் உங்க போயிட்டு வரல.
ஏனம்மா எல்லாருக்கும் ஒரே வேலையில் தானே. ஆ
இது வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த கண்டு.
உண்மையாவையா?
ஓ, இதை கண்டு 100 ரூபாய்க்கு வாங்கிக்க. இப்போ பார்த்தீங்களா அவ்வளோ. ஆனால் ஒரு கொஞ்சம் குத்தினாலும் அவ்வளோ டக்குண்டு வந்துடும்.
நான் இன்றைக்கு சாடியும் வேண்டி மற்றது இது ஏற்கனவே அங்கே காலையில எல்லாம் அமைச்சிட்டு வந்துட்டேன்.
என்ன அமைச்சிட்டு வந்தீங்க?
இதை வைக்கிறதுக்குரியதான ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடம் நேச்சுரலாக.
இது நல்லா வளரும்.
ஓ அப்போ இதில்
எல்லாம் 100 ரூபா கண்டு தான் வீட்டை நிற்கிறதெல்லாம்.
ஆனால் நிறைய தேவையில்லை எனக்கு, கொஞ்சம் காணுமே. ஏன்னா ஒரு சின்ன இடம் தானே அது.
இது அப்படியே பெற வரும். நான் வைக்க ஒரு கொஞ்சம் வாங்க வச்சுன்னா இப்போ பார்த்துங்க மேலேயும் வச்சு நான் கிள்ளி மேலேயும் கிள்ளி வச்சுக்கிறாங்க.
ம் ரெண்டு.
பார்த்தீங்களா? எவர் கிரீன் வாங்கி வைக்கலாம், 100 ரூபா தான்.
ஆ
நல்லா வளரும். எங்க பூங்காண்டு கடையிலே வாங்க போறீங்களா?
ஓமோம்
அப்போ எனக்கும் ஒரு சின்ன உதவி செய்வீங்களா?
சொல்லுங்க.
500 ரூபா காசு வந்து உரமே இந்த வரீங்களா? உரம்.
உரமோ?
ஓ, 500 ரூபா உரம்.
சரியா.
9 கிலோ இல்லை, அது கூட வரும்.
என்ன கிலோ 500 ரூபாவோ?
5 கிலோ.
என்ன கன்றுகளுக்கு நீங்கள் உரம் போட போகிறீங்க?
நான் சின்ன நாள் வாங்கி
என்ன ஒரு காத்தன, ஆஹா சூப்பராக இருக்குது.
நானும்
என்னது காணும் காணும்.
இவ்வளோ வச்சிங்கன்னா அப்படியே சடையா வேற இந்த கீழே வச்சுட்டு அவங்களே.
ஓ சடையா வருமேனு. ம் thank you thank you. பார்த்தீங்கன்னு சொன்னேன் anu வீட்டை போய் ஜப்பான் ரோஸும் வேண்டி கொண்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்களா anu வீட்டை எப்படியெல்லாம் அதான் வந்து நல்லா சடாச்சு பூத்து போயிருக்குன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே ஒரு கொஞ்சமே இருந்தாலும் அதை வந்து வளர பாருங்க இவ்வளோ அழகாக வருமாண்டு. இதுக்கு தான் நட போகிறோம். பார்த்தீங்களா இப்போ இவ்வளோ அதையும் இப்போ நாங்கள் நட போகிறோம். உண்மைக்குமே இதுவும் நல்ல வடிவாக சடைச்சி வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து என்னுடைய காலையிலே வெளி வளாகத்தை வந்து அழகுபடுத்தினது உண்மைக்குமே சூப்பராக எல்லாமே வேலை திட்டம் காலையில் முடிஞ்சது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். பாய்.